பச்சைத்தண்ணீர் மாரியம்மன் கோயில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தட்டான்குட்டையில் இருக்கின்றது. இது பிரசித்தி பெற்ற கோயிலாகும். ஒருமுறை கோவில் பூசாரி தர்மகர்த்தாவிடம் சென்று விளக்கிற்கு எண்ணெய் தீர்ந்துவிட்டது என்றும் வாங்கித் தரும்படியும் கேட்டாராம். பணமெல்லாம் கிடையாது, சக்தியுள்ள மாரியம்மன் தானே, போய் தண்ணீரிலே தீபம் ஏற்றுங்கள் என்று சொல்லி போய்விட்டாராம். உடனே பூசாரியும் அம்மனை வேண்டி தண்ணீர் ஊற்றி விளக்கேற்ற தீபம் எரிந்ததாம். பூசாரியும் பொதுமக்களும் வியந்து போனார்களாம். வருடா வருடம் பங்குனி மாதம் இக்கோவில் திருவிழா நடக்குமாம். விழாவின் போது தண்ணீரில் விளக்கு எரிய வைப்பார்களாம். விளக்கு எண்ணெயில் எரிவது போலவே அரை மணி நேரம் எரியுமாம். பின் அணைந்து விடுமாம். அதன் பின் திரும்பவும் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுவார்களாம். திருவிழா நடக்கும் ஒரு நாள் மட்டுமே தண்ணீரில் விளக்கு எரியுமாம். அன்று முதல் அம்மன் பெயர் பச்சை தண்ணீர் மாரியம்மன் என்று பெயர் வந்ததாம்.